எப்போ கால் பண்ணாலும் சார் நான் டப்பிங்கில் இருக்கேன், டிஏல இருக்கேன், நான் இந்த படம் நடிச்சுட்டு அடுத்தடுத்த ஒர்க் போயிடுவேன். ஆனால் அவர் இதை அவரோட தோளில் சுமந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஓகே இவர் தான் அந்த படத்துக்கு இவரை நம்பி ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஊரில் உட்காந்துருக்காரு, அவருக்காக இவர் வந்து எடுத்துட்டோம், இல்லை அவருக்கு ஏதாவது ஒன்று சொல்லிடலாம். ஏன்னா இவர் எவ்வளோ டிரைவ்.
இந்த படத்தை உருவாக்கி கொடுத்த செந்தில் அண்ணா, அவர் வந்து துபாயில் இருக்கார். அவருக்கு இந்த இடத்துல நான், அவர் இங்கே இல்லை, அவருக்காக நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட டீம் மெம்பர்ஸ் விக்னேஷ் ரவி, டிஎஸ்கே அவங்க இன்றைக்கி வரல, Saranya Ravichandran, music director Darshan, Sivaraj Parameswaran, DOP அவருமே ஷூட்டில் இருக்காங்க. எல்லா டீம் மெம்பர்ஸ்க்கும் இந்த இடத்துல நான் thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பண்ண பெரிய சப்போர்ட்னால தான் இந்த இடம் நடந்திருக்கு.
இது எடுத்து தான் இதை பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம், இதெல்லாம் நான் நிறைய பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. ஓகே, சரி சரி, சூப்பர், நல்லா இருந்தது. இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சரண்யா, டிஎஸ்கே, பிரியா, அபிராமி, அப்புறம் ஜெகதீஷ், நிறைய பேர் பேர் மறந்துட்டேன், சாரி.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
இதான வெளியில் கொண்டு வரதுக்கு எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. அதுக்கு OTT plus, railway இந்த மாதிரியான சேனல்ஸ் தான் வந்து எங்களுக்கு அடுத்து ஒரு ப்ரீத்திங் ஸ்பேஸாக இருக்க போகுது. ஸோ எங்களுக்கு எல்லா இடத்துலையும் பெரிய ஆட்களும் ரொம்ப பெரிய பெரிய ஆட்கள் கனெக்ட் பண்ணிக்கிறேன். எங்கள் மாதிரி சின்ன ஆட்கள் வளர்க்குற மிக முக்கியமாக ஒரு லட்சியம் மாதிரி வளர்த்துட்டு இருக்க கேபிள் சங்கர் சார் அவருக்கு முக்கியமாக இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் நான் டைரக்டர் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் தான் இந்த படத்தில் இன்வெஸ்ட் பண்ணி இந்த படத்தை உருவாக்கி கொடுத்த செந்தில் அண்ணா, அவர் வந்து துபாயில் இருக்கார். அவருக்கு இந்த இடத்துல நான், அவர் இங்கே இல்லை, அவருக்காக நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட டீம் மெம்பர்ஸ் விக்னேஷ் ரவி, டிஎஸ்கே அவங்க இன்றைக்கி வரல, Saranya Ravichandran, music director Darshan, Sivaraj Parameswaran, DOP அவருமே ஷூட்டில் இருக்காங்க. எல்லா டீம் மெம்பர்ஸ்க்கும் இந்த இடத்துல நான் thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பண்ண பெரிய சப்போர்ட்ஸ்னால தான் இந்த இடம் நடந்திருக்கு. இந்த படத்தை இன்னும் தியேட்டர்ஸ் கொண்டு போகிற அடுத்தடுத்த வேலைகளுக்காக ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்க ராமச்சந்திரன் சார், லால் சார், இவங்க எல்லாத்துக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். Railwire, Playbox TV, OTT Plus, thank you so much. You are making Common people to come to the next stage. It's going to be ladder to the people who was unknown, who are unrecognized so far. Thank you so much. Please consistently do this. Thank you so much.
Thank you so much. நீங்கள் எல்லோரும் ஆக்சுவலாக இது எங்களோட பெரிய ரொம்ப கால ஒரு எஃபர்ட்னு சொல்லுவேன். புஷ்பநாதன் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பெரிய ஹோப்பில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க ஒன்று மட்டும் தான் பிலீவ் பண்ணாங்க, இதை பண்ணிடுவோம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி இது ஒரு விஷயமா எடுத்துகிட்டு வந்து கேபிள் சங்கர் சார் எப்போவுமே அவரோட பேக் போன்னு சொல்லலாம். எப்போ ஏதாவது கால் பண்ணோன்னா சார் கூட பேசிகிட்டு இருக்கேன், சார் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இதில் சொல்லிட்டு இருப்பாங்க. இதை இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா நிஜமாக நான் புஷ்பநாதனோட அவருக்கு ஃபேமிலி இருக்குது, அவர் என்னென்ன இதில் இருக்காருன்றது எனக்கு தெரியும். அவர் ஒரு ப்ரொஃபஷனில் இருந்துட்டு அதை விட்டுட்டு இதுக்காக ஃபுல்லாக வந்து எப்போ கால் பண்ணாலும் சார் நான் டப்பிங்கில் இருக்கேன், டிஏல இருக்கேன், நான் இந்த படம் நடிச்சுட்டு அடுத்தடுத்த ஒர்க் போயிடுவேன். ஆனால் அவர் இதை அவரோட தோளில் சுமந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஓகே இவரை தான் அந்த படத்துக்கு இவரை நம்பி ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஊரில் உட்காந்துருக்காரு, அவருக்காக இவர் வந்து எடுத்துட்டோம், இல்லை அவருக்கு ஏதாவது ஒன்று சொல்லிடலாம். ஏன்னா இவர் எவ்வளோ டிரைவ், அந்த ஒரு ப்ரெஷர் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருந்தது. வண்டி ஆஃப் ஆகும் எதுவுமே இல்லை, எப்பவுமே சரி. அதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா தெரிஞ்சது. சீரியஸாக சொல்கிறேன், இது இவ்வளோ தூரம் வந்து இவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காருன்னா ரொம்ப பெரிய விஷயங்க. Great. And OTT plus, Railwire and Playbox TV, இப்போ பேசின இவங்க எல்லாருமே வந்து ஒரே ரொம்ப ஹோப், எனக்கு ஒரு பெரிய ஹோப் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். Thank you so much உங்கள் எல்லாருக்கும். எப்படியாவது இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு நைட் எங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லிட்டு இது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, கேபிள் சங்கர் சார் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, சரணா அது எப்படியும் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் எஃபர்ட் போட்ட எல்லாருமே வந்து நான் ஓகே, டிஎஸ்கே, விக்னேஷ், நிறைய பேர் வந்து இவருக்கு ஒரு டீமாக அது பண்ணுறோம், இதை நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சோம். கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின் ஃபேமிலி படம் டைரக்டர் சொன்னாங்க, டைட்டில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. நிஜமாக இது டைரக்டர் வந்து அவரோட லைஃப் எல்லாம் கொஞ்சம் இதில் மிக்ஸ் பண்ணி அண்ட் உங்களை கூட கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயமா தான் இதை எடுத்திருக்காரு. ஸோ அதுதான், படம் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், கனெக்ட் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் நான் வந்தது ஒரு சின்ன ரீசன் மட்டும்தான். இவர் எனக்கு வந்து ஒரு காவல் தேவன் ஒரு ஷார்ட் ஃபிலிம், என்னோட கரியரில் என்னோட முக்கியமான ஷார்ட் ஃபிலிம் அது, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஷார்ட் ஃபிலிம் அது. அது இவர் என்னை வச்சு டைரக்ட் பண்ணார். ஸோ அடுத்தடுத்து எந்த ஒரு விஷயம்னாலும் அவர் எனக்கு வந்து நான் அதை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டது எனக்கு thank you Pushpanathan. So அவ்வளோதான். ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்திருக்கீங்க, இதை பார்த்துட்டு ரொம்ப அழகாக இங்கே என்ன உங்களுக்கு கனெக்ட் ஆகுதோ அதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி சூப்பராக எழுதிடுங்க. நல்லா அழகழகான கேப்ஷன் போட்டு கேட்சியாக, அதுவும் நான் உங்ககிட்ட ரொம்ப வேண்டுகோளாக வச்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். Thank you so much. எல்லாருக்கும் நன்றி.
சாரி, ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சிடுங்க.
இந்த ப்ராஜெக்ட் புஷ்பநாதன் சார் வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லும் போது வந்து ஒரு லைன் மட்டும் தான் சொன்னார். ஸோ இந்த லைன் இருக்குது, பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஆக்சுவலி ஸ்டார்ட் பண்ணது சரண்யா தான் எனக்கு வந்து சொன்னாங்க, அந்த மாதிரி ப்ராஜெக்ட் இருக்குது, நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. ப்ராஜெக்ட் வந்து நடிக்கும் போது வந்து ரொம்ப நிறைய ஹேர்டல்ஸ் இருந்தது. ஸோ 24 ஹவர்ஸ்லாம் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ எப்படி போச்சுன்னா, சில சீன்ஸ்லாம் வந்து டைரக்டர் வந்து இல்லை இது மட்டும் பண்ணுங்கள், இது மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வாங்குவார். ரொம்ப நாள் எனக்கு டவுட்டே வந்துகிட்டே இருந்தது, இந்த கேரக்டர் வந்து இவரோட பர்சனல் லைஃப்லேருந்து தான் இவர் வந்து எடுத்திருக்காரு, ஸோ இது எடுத்து தான் இதை பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம், இதெல்லாம் நான் நிறைய பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. ஓகே, சரி சரி, சூப்பர், நல்லா இருந்தது. இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சரண்யா, டிஎஸ்கே, பிரியா, அபிராமி, அப்புறம் ஜெகதீஷ், நிறைய பேர் பேர் மறந்துட்டேன், சாரி. டெக்னீஷியன் சுந்தர், அப்புறம் ஜாகிர், எல்லாருக்குமே என்னோட நன்றி. தர்ஷன் மியூசிக் டைரக்டர். இதுக்கு மேலே என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ப்ரெசன்ட் மீடியா நீங்கள் படம் பாருங்கள். படம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக நல்லா எழுதுங்க. இது வந்து 2016 என்னோடய கரியரை ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நான் இந்த சினிமாவில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து ஒரு லீடாக இந்த இடத்துல வந்து நின்றுருக்கேன். ஸோ இதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம், சந்தோஷம். புஷ்பநாதன் வந்து இந்த படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதை இந்த இடத்துக்கு வந்து ஸ்டேஜில் சேர்த்ததே நாங்கள் முதல் வெற்றியாக நினைக்கிறோம். ஸோ அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஸோ இது போதும் எங்களுக்கு. ஓகே, அவ்வளோதாங்க. Thank you. கூட இருந்து சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி. சரிங்களா? சீக்கிரம் எங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். யங்ஸ்டர்ஸ் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர்றதுக்கு உங்களோட பெரிய ஹெல்ப் எங்களுக்கு தேவை. அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியாவோட ஹெல்ப்பும் எங்களுக்கு ரொம்ப தேவை. நன்றி, வணக்கம்.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.